நிகழ்வில் அடுத்ததாக உரை நிகழ்த்துவதற்கு நான் அன்போடு அழைப்பது கல்முனை மாநகர சபையின் பிரதி முன்னாள் மேயரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அதி உயர் பீட உறுப்பினருமான Rahmath Munsoor அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த பொத்துவில் மண்ணில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் கூட்டத்தில் இருக்கின்ற மதிப்புக்குரிய தவிசாளர் வாசித்தவர்கள், அதே போன்று சகோதரர் பஷூர்கான், இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக வந்து எங்களுடன் இருக்கின்ற மதிப்புக்குரிய MS Udumalai sir அவர்கள், அதே போன்று மிகவும் ஆக்ரோஷமாக பேசி மற்றவர்கள் பேசுவதற்கே ஒன்றும் சகோதரர் அன்புக்குரிய சாதிர் அவர்கள் சட்டத்திரணி, இங்கே சொல்லப்படும் மற்றும்படி எல்லோரையும் நான் இங்கே தனித்தனி விழிக்காவிட்டாலும் விழித்ததாக எண்ணிக்கொண்டு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற அன்புக்குரிய போராளிகள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம், சலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய விடயங்களை சகோதரர் இளம் சட்டத்திரணி தொட்டு சென்றார். ஆகவே அவர் சின்ன சகல விடயங்களையும் நீங்கள் உள்வாங்கியிருப்பீர்கள். அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும். பொத்துவில் மண்ணுக்கென்ற ஒரு மகிமை இருக்கின்றது, பொத்துவில் மண்ணுக்கென்ற ஒரு கௌரவம் இருக்கின்றது. எனக்கு தெரியும் சகோதரர் தவிசாளர் வாசித்தவர்கள் எவ்வளவு திறமையாக தனது அந்த ஆட்சி காலத்தில் அவரது பதவியை மிகவும் நேர்மையாக செய்தவர் என்று. ஏனென்றால் நான் தலைவரது அங்கே அமைச்சின் அவரது செக்ரட்டரியாக அங்கே இருப்பதனால் மிகவும் கரைச்சல் படுத்தி இங்கே என்ன தேவை என்றாலும் சில நேரம் நான் செல்றேன், கொஞ்சம் விடுங்கடாப்பான். ஆனா கதவை திறந்தா முதல் ஆளாக எங்களது சேர்மன் இருப்பார். அதே போன்று நீங்களும் 6ஆம் திகதி அவரை மீண்டும் இங்கே தவிசாளராக ஆக்க வேண்டும். இந்த பொத்துவில் மண் அப்படி சோரம் போற மண் அல்ல. இப்பொழுது உங்களுக்கு தெரியும் நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற விடயம். அதே போன்று முக்கியமாக பொத்துவில் மண்ணில் எப்படிப்பட்ட விடயங்கள், எப்படிப்பட்ட ஆபத்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிலவற்றை நாம் வாய் திறந்து சொல்ல முடியாது, சொன்னால் அடுத்த அன்னைக்கே வந்து விசாரிப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்று இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் இந்த முஸ்லிம்களின் குரலாக இருப்பது இந்த காலத்தின் தேவை.
இவர்களை போல் இப்பொழுது நிறைய பேசப்பட்டவர்களை போல் காலத்துக்கு காலம் கட்சி மாறிக்கொண்டு வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக இங்கே முஸ்லிம் காங்கிரஸ் வரவில்லை. முஸ்லிம் காங்கிரஸ் என்பது உண்மையாக சொன்னால் முஸ்லிம்களின் விடுதலை இயக்கம். அன்று மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் கொண்டு வந்த அந்த இயக்கம் அன்று எப்படி அந்த 89 80 90களில் தேவைப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு காலமாகத்தான் நான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, விதம் விதமான நகைச்சுவையான கதைகளை காய்த்து கொண்டு அரச தரப்பிலும் இருந்து நிறைய பேர் வருகிறார்கள். நாம் அரசாங்கத்தை பற்றி ஒன்றும் பேச முடியாத உரமாக பேசினால் உடனடியாக உங்களுக்கு எதிராக விசாரணை நடக்கப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். இது போன்ற துரோகிகள் முஸ்லிம் காங்கிரஸில் இப்பொழுது இல்லை. இருந்த துரோகிகளை எல்லாம் போன பொது தேர்தலுடன் அனுப்பிவிட்டோம். இருந்தும் அல்ஹம்துலில்லாஹ் அன்று எப்படி 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பாராளுமன்றத்தில் இருந்தார்களோ நமது தலைமைக்கு, இன்றும் அதை விட மிகவும் பலமாக நமது பாராளுமன்ற குழு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கின்ற மக்களுக்கு தெரியும், அன்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே கொழும்பில் ஒரு கதையை கதைப்பார்கள், ஊரில் வந்து மற்றும் ஒரு கதையை கதைப்பார்கள் தங்களது சுயநலத்துக்காக. இப்பொழுது இங்கே ஒருவர் தேர்தல் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் தான் தான் வர வேண்டும், தவிசாளராக வந்தாலும் தான் தான் வர வேண்டும். அதாவது ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளண்டாலும் நான் தான், மையத்துண்டாலும் நான் தான். என்னடா அவங்களோட அரசியல்? மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள், தெரிந்தவர்கள் செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் நமக்குத்தான் அந்த ஆசை இருக்கக்கூடாது. ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த கட்சி பல சவால்களுக்கு மத்தியில் மீண்டும் நமக்கு எப்படி 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் இன்றிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கட்சியின் கோட்பாட்டுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்றை போல் கமிஷன் எடுத்தவர்கள் அல்ல. ஆனால் பொத்துவில் மண் என்பது நமது பாரம்பரியம் இருக்கின்ற இந்த மண்ணுக்கு நாம் எக்காரணம் கொண்டும் சோரம் போக முடியாது.
முஸ்லிம் காங்கிரஸை தவிர வேற எந்த கலிமா சொன்ன நம்மளும் மரத்தை தவிர வேற யாருக்கும் வாக்கு போட முடியாது. இதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த பொதிகளுக்கும் சில சில சலுகைகளுக்கும், ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் ஒரு 1.75 நேரத்தில் சகல பிரச்சாரங்களும் முடிவடைந்து விடும். அதற்கு பிறகு நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். வீடுகளில் இருந்து இருக்கின்ற அந்த தாய்மார்களிடம் போய் சென்று நமது வறுமையை சார்பாக அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் நமது வறுமையை தங்களுக்கு சார்பாக எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட நயவஞ்சவர்கள் அங்கேயும் இருக்கிறார்கள், இங்கேயும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சட்டத்தரணி சாதிக் அவர்களின் அந்த பேச்சில் இருந்து விளங்கப்பட்டது. ஆகவே நீண்ட நேரம் பேசிக்கொண்டு போகவில்லை அன்புக்குரிய நண்பர்களே. ஏனென்றால் நானும் எங்களது பாராளுமன்ற உறுப்பினரும் ஊரில் 3 கூட்டங்கள் இருக்கின்றது, அவைகளுக்கும் செல்ல வேண்டும். ஒரு 1.75 நேரத்துக்குள் பயணம் செல்ல வேண்டும். உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்வது, நாங்கள் இப்பொழுது இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஜனாதிபதியாக வருவதற்கு ஒரு காரணகர்த்தியாக இருந்தோம். இன்றைக்கு ஜனாதிபதியே வந்து சொல்கிறார், முஸ்லிம்களின் கட்சி நாங்கள். அதே சமயம் உங்களுக்கு ஒரு அமைச்சரவையில் பதவி இல்லையா என்று கேட்டால், எங்கள் ஊரில் ஒரு பாராளுமன்றம் இருக்கிறார், அவருக்கு தலைக்கும் வாய்க்கும் சம்பந்தம் இல்லை. அவர் சொல்றார், 76 வருஷமா இருந்த அமைச்சர் மாதிரி ஒன்றுமே செய்யலையா. இப்படிப்பட்ட ஒரு கொத்தடிமை கூட்டம் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் முஸ்லிம் காங்கிரஸ் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டாலும் எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்க வேண்டுமானால் நிச்சயமாக பொத்துவில் மண் அதனது பிரதேச சபையை முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களித்து இந்த மரத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.